ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு மாடி வீட்டு மல்லிகை செடி அதுதான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டு மல்லிகை செடி வந்து எவ்வளோ முட்டு வச்சுருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? நிறைய வச்சுருக்கு பாருங்கள். நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு அடுக்கு வரும் இந்த மல்லி, நல்லா வாசனையாக இருக்கும். அதான் ஒரு சின்னதாக ஒரு அப்டேட் பண்ணலான்ட்டு, சின்ன அப்டேட் பண்ணலான்ட்டு. பாருங்கள், அதான் ஒரு சின்னதாக அப்டேட் பண்ணலான்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.